சென்ற பதிவுகளில் அகத்தியருக்கான பல்வேறு பெயர்களை பற்றி சிந்தித்தோம். அகஸ்திய முனி, அகஸ்திய ரிஷி, மித்ரா வைரணி என்பது போன்ற பல பெயர்களுக்கான காரணங்களை சிந்தித்தோம். இந்த வாரத்தோடு அகத்தியரை பற்றி பெயர் ஆராய்ச்சியை முடித்துக் கொள்வோம். வானத்தில் சப்தரிஷி மண்டலம் என்று வானியல் வல்லுநர்கள் விண்மீன்களை குறிப்பார்கள். 7 முனிவர்கள் பெயர்கள். அதிலே அகத்திய முனி பற்றிய ஒரு குறிப்பு உண்டு. அகத்தியன் என்ற பெயரிலே ஒரு விண்மீன். பரிபாடலிலே ஒரு செய்தி வருகிறது. தமிழ் இலக்கியத்தில் பரிபாடலில் ஒரு செய்தி வருகிறது. அகத்தியன் என்கின்ற விண்மீன் மிதுன ராசியில் சஞ்சாரிக்கும் போது கடல் நீர் வற்றிவிடும் என்று ஒரு கணக்கு செய்தி வருகிறது. அகத்தியர் கடல் குடித்தார், கடலை பருகினார் என்கின்ற கதையினுடைய தத்துவம் இது என்று அகத்தியர் வரலாறு என்ற புத்தகத்தில் ஆ. சிதம்பரனார் என்கின்ற அறிஞர் கூறுகிறார். அதான் கடலை குடித்தார் என்று புராணங்கள் சொல்லுகின்றன என்று விளக்கம் தருகிறார். எனக்கு ஒரு ஐயம், இந்த விண்மீன் பற்றி ஜோதிடர்கள் மிக விரிவாக ஆராய்கிறார்கள். இந்த புத்தாண்டு பிறந்த உடனே இந்த நட்சத்திரம் இந்த ராசியிலே பிரவேசிக்கிறது, அதனாலே இந்த விளைவு என்று எல்லாம் ஆராய்கிறார்கள். எனக்கு என்ன ஐயம் என்றால், இப்படி சந்திராயன், மங்களாயன் போன்ற விஞ்ஞான கண்டுபிடிப்புகளினாலே அந்த ஆய்வு பணியில் அந்த கிரகங்களுடைய நிலை மாறுபடுமோ என்று ஒரு ஐயம் உண்டு. அறிவியல் பூர்வமான ஒரு கேள்வி இது, நாத்திகவாதம் அல்ல, அறிவியல் பூர்வமான ஒரு வாதம். இதிலே அறிவியல் அறிஞர்களோ அல்லது ஜோதிடர்களோ இந்த ஐயத்தை தீர்த்து வைத்தால் நன்றாக இருக்கும். இது பற்றிய ஒரு விரிவான சிந்தனை விளக்கமும் தேவை. அடுத்து இந்த துறவிகளை பற்றிய சொல்லுகிற பொழுது இந்த காவி ஆடையை உடுத்துகின்ற மரபு சொல்லப்படுகிறது. அவர்களுக்கு காவி ஆடையை திருவள்ளுவராக இருந்தாலும் சரி அல்லது வள்ளலாராக இருந்தாலும் சரி, வள்ளலார் மரபாக வெள்ளாடை உடுத்தியவர். இது பற்றிய விளக்கமும் சொல்கிறார். துறவிகள் அந்த காவி உடையை உடுத்துவது என்பது ஒரு போராட்டத்தை குறிக்கின்றது. வெள்ளாடை என்பது வென்றதை குறிக்கிறது என்று விளக்கம் சொல்லுவார். போராட்டம் என்பது இந்த இல்லற உலகத்தின் பற்றுக்களிலிருந்து விடுபடுவதற்காக போராடுதல். ஆகவே அது ஒரு முடிந்த நிலை இல்லை, இடைப்பட்ட நிலைதான் போராட்ட நிலை. அதை குறிப்பதுதான் காவி உடை என்று சொல்லப்படும் என்று விளக்கம் சொல்கிறார் வள்ளலார். பழங்காலத்திலே முனிவர்கள், துறவிகள், ரிஷிகள், சித்தர்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் எல்லாம் எந்த மாதிரி இருந்தார்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு அருமையான விளக்கம் திருமுருகாற்று படையில வருகிறது. திருமுருகாற்று படையில திருவாவினன்குடி என்கின்ற அந்த தலத்தை பற்றி வருகின்ற இடத்தில் சில வரிகள், அதை படிக்கிறேன். சீரை தைய உடுக்கையர் சீரோடு வலம்புரி புரையும் வால் நரை முடியினர் மாசு அற இமைக்கும் உருவினர் மானின் உரிவை தைய வான்கொடு மரபின் மார்பின் என்பு எழுந்து இயங்கும் யாக்கையர் பலவுடன் கழிந்த உண்டியர் இகலோடு செற்றம் நீக்கிய மனத்தினர். இப்படி போகுது. மிக விரிவான ஒரு துறவு கோல காட்சியை படம் பிடித்து ஆசிரியர் காட்டுகிறார், நக்கீரர் காட்டுகிறார். சின்ன விளக்கம். சீரை தைய உடுக்கையர். சீரை அப்படிங்கிறன்னா டிக்ஷனரியில பாத்தீங்கன்னா மர உரி ஆடை அப்படின்னு அர்த்தம். அந்த மர உரி ஆடையை எங்க உடுத்துறாங்க? உடுக்கையர். உடுக்கை அப்படின்னு சொன்னா இடை, உடுன்னு இடை, இடைப்பகுதி, கையின பகுதின்னு அர்த்தம். உடுக்கையர்னா இடையிலே, இடையாகிய பகுதியிலே உடுத்தவர்கள். எதை? சீரை, மரவுரியை இடுப்பிலே அணிந்தவர்கள். சீரோடு வலம்புரி புரையும் வால்நரை முடியினர். வலம்புரி சங்கு போல ஒளிவிடுகின்ற முடியை உடையவர்கள், வெளுத்த முடியை உடையவர்கள். மாசு அற இமைக்கும் உருவினர். வடிவு ஜோதி வடிவானது, எவ்வித குற்றமும் இல்லாத ஒளி வடிவானவர்கள். வானின் உரிவை தைய வான்கொடு மார்பின். மார்பில என்ன ஆடை அணிந்திருக்கிறார்கள்? மானின் உரிவை, மான்தோலை மேலாடையாக உடுத்தவர்கள். இடுப்புல மர உரியை, மரப்பட்டையை ஆடையாக உடுத்தியவர்கள். மிக அருமையான ஒரு விளக்கம். என்பு எழுந்து இயங்கும் யாக்கையர். எலும்பு தோலுமா இருக்கானுங்க. ஏன்னா பலவுடன் கழிந்த உண்டியர், உணவு உண்டு பல நாட்கள் ஆனவர்கள். என்ன சோத்துல அவர்களுக்கு விருப்பம் இல்லை. வள்ளலார் சொல்லுவது போல சோற்றாசையோடு காம சேற்றாசை படிவாரை துணிந்து கொள்ள கூற்று ஆசைப்படும். ஆகவே அவர்கள் உணவிலே விருப்பம் இல்லாதவர்களான காரணத்தினாலே பலவுடன் கழிந்த உண்டியர், இகலோடு செற்றம் நீக்கிய மனத்தினர். விருப்பு வெறுப்பு இல்லாதவர்கள், எதையுமே கோபப்படாத உணர்வு உடையவர்கள். பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அருந்தி என்று பட்டினத்தார் சொல்லுவது போல தோற்றத்தை உடையவர்கள், வாழ்க்கையை உடையவர்கள். ஆகவே அவர்கள் காவி உடுத்தவர்கள் அல்ல. எந்த காலத்துமே தமிழ்நாட்டில் சித்தர்கள் காவி உடுத்தியது இல்லை என்பது இந்த பகுதியோடு அகத்தியரை பற்றிய பெயர் ஆய்வை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த பகுதியில் வள்ளலாருடைய தனித்திரு விழித்திரு பசித்திரு என்ற தாரக மந்திரத்தை விளக்குவேன்.